திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 52. தொகுதி 11. அட்டமாசித்தி எண்வகை சித்தி. பகுதி 1. பரகாயப்பிரவேசம். கூடு விட்டு கூடு பாய்தல். பாடல் 623. காயாதி பூதம் கலைகால மாயையில் ஆயாதகல அறிவொன்று அனாதியே ஓயா பதியதன் உண்மையே கூடினால் வியா பரகாயம் மேவலுமாமே. விளக்கம்: நம்முடைய உடல் பஞ்சபூதங்கள், கலைகள், காலம் மற்றும் மாயை ஆகிய இயற்கையின் ஆற்றலால் உருவானது. ஆன்மாவைச் சூழ்ந்துள்ள இவை உயிர் பிரியும் போது இவை அனைத்தும் அழியக்கூடியது. ஆராய்ந்து பார்த்தால் இந்த மாயையின் சக்திகளிலிருந்து நீங்கி எவற்றுக்கும் உட்படாத, அழிவில்லாத, ஆதியான அந்த தூய அறிவு ஒன்றையே நாம் பற்றிக் கொள்ள வேண்டும். எப்போதும் நீங்காமல் எங்கும் நிறைந்திருக்கும் அந்த பரம்பொருளின் உண்மை தன்மையை உணர்ந்து அதோடு நம் உயிர் இரண்டரக் கலந்தால் அழியாத நிலையையுடைய அந்த பரம்பொருளின் திருவருளால் உடம்பை கடந்து நிற்கும் ஆற்றல் கிட்டும். மேலும் பரகாயம் எனப்படும் பிறருடைய உடலிலும் புகுந்து நம்முடைய அறிவு அவரையும் இயக்கும். இந்த பரகாய பிரவேச ஆற்றலை மனம் சிந்தனை செய்வதால் அடைய முடியும் என்கிறது இந்த திருமந்திர பாடல். கலை, காலம், பூதங்கள் மற்றும் மாயையினால் ஏற்படும் மாற்றங்களை இவ்வுடலால் உணரத் தொடங்கினால் அவை உடலை பாதிக்காது. நிலையற்ற உலகப் பொருள்களை விட ஆதியும் அந்தமும் இல்லாத அறிவே நிலையானது என்பதை உணர வேண்டும். பசு பாசமெனும் உயிர்ப்பற்றுகள் நீங்கி பதியெனும் இறைவனுடன் சேரும்போது இயற்கையின் விதிகளை கடந்த ஆற்றல்களை அவ்வுயிர் பெறுகிறது. பரகாய பிரவேசம் என்பது வெறும் மந்திர வித்தை அல்ல, உடலின் பிணைப்பிலிருந்து விடுபட்ட ஒரு முதிர்ந்த ஞான நிலையாகும். இதனை அடைய உடல் மற்றும் உலக மாயைகளைக் கடந்து ஆதி அறிவான சிவத்துடன் கலந்தால் மரணத்தை வென்ற அழியாத நிலையைப் பெறலாம். மேலும் எண்ணியபடி பிற உடல்களில் புகுந்து இயங்கும் சித்தியும் கைகூடும் என்கிறார் திருமூலர். Explanation. Our body is formed by the power of nature, comprising the five elements, arts, time, and illusion. These surround the soul, and all of them perish when the soul departs. Upon careful examination, we must detach ourselves from these forces of illusion and cling to that one pure, eternal, and unchangeable knowledge that is subject to nothing. By realizing the true nature of that ever-present, all-pervading Supreme Being and merging our soul completely with it, through the grace of that imperishable Supreme Being, we can attain the power to transcend the body. Furthermore, our consciousness can enter and operate through the body of another, a state known as Parkaya Pravesha.
This Thirumandiram verse states that this power of entering another's body can be attained through mental contemplation. If one begins to perceive the changes caused by the arts, time, elements, and illusion through this body, these will no longer affect the body. One must realize that the eternal knowledge, without beginning or end, is more permanent than the transient worldly objects. When the soul is freed from the attachments of the world and unites with the Lord, it gains powers that transcend the laws of nature. Parkaya Pravesha is not merely a magical trick, it is a state of mature wisdom freed from the bondage of the body. To attain this, one must transcend the body and worldly illusions and merge with Shiva, the primordial knowledge. Then, one can attain an immortal state that conquers death, and also gain the power to enter and operate in other bodies as desired, says Thirumoolar. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.